કાન લે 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 ક buổi ngủ có là cái này không? Bỏ lỡ những video hấp dẫn நிறைய <coughs> இருக்கு ಉದ್ದರ್ ಅಕ್ಕ <Cornell> அசிர் தம்பி முருகா நம்ம கூட்டறோம் ஆதிக்கு கூட்டலாம் ¡Ah, <coughs> இன்றைக்கி வந்து விழுப்புரம் மாவட்டத்தில் மழை வெள்ள பாதிப்பில் மக்கள் ரொம்ப ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்காங்க அவங்கள நேரடியாக சந்தித்து ஆறுதல் தெரிவித்து தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தின் சார்பாக இயன்றதை செய்வோம் இல்லாதவர்க்கே என்று எங்களால் முடிஞ்ச உதவியை இன்றைக்கி எல்லா மக்களுக்கும் கொடுத்துக்கிட்டு வந்துக்கிட்டுருக்கோம் இப்போது நீங்களே இங்கே பார்க்குறீங்க இது வந்து கொட்டப்பாக்கம் வேலி அப்படின்னு சொல்லி ஒரு கிராமம் இங்கே இருக்கிற ஏரி ஃபுல்லாகி இந்த கிராமமே ரெண்டு நாளாக தண்ணியில் மூழ்கி இருக்குது அந்த அளவு வந்து இங்கே மோசமான ஒரு நிலைமை இதுக்கு காரணம் என்ன இங்கே இருக்கிற ஏரி கரையை வந்து இது வரைக்கும் பலப்படுத்தலை எல்லா இடத்துலையும் முள் முள் செடிகளும் வந்து தண்ணி போகிறதுக்கு இடம் இல்லை அதே மாதிரி இது வந்து வடிகால் வசதிக்கு இடம் இல்லை அப்போது ஆட்டோமேட்டிக்காக கிராமத்துக்குள்ளேயும் வீட்டுகளுக்குள்ளேயும் தண்ணி வரகுன்ற ஒரு நிலைமை இருக்குது இதுதான் நாங்கள் வந்து ஏறக்குரிய இந்த ஆட்சி வந்ததுலேருந்தே நாங்கள் சொல்லிட்டு இருக்கோம் ஒவ்வொரு டிசம்பர் மாதம் வரும்போதும் மழை வருது இந்த அரசு உடனடியாக கவனம் செலுத்தி மக்களுக்கு இந்த இன்னல்ல இன்னலருந்து காப்பாற்றணும்னு சற்றேறக்குரிய ஒரு வருஷமாக நான் தொடர்ந்து அத்தனை ப்ரெஸ் மீட்லேயும் பேசிக்கிட்டு இருக்கேன் அறிக்கை கொடுத்துக்கிட்டு இருக்கேன் யார் எது கேட்டாலும் உடனே முதலமைச்சர் என்ன சொல்றாரு எவ்வளவு பெரிய மலை வந்தாலும் வெள்ளம் வந்தாலும் அதை நாங்க வந்து சமாளிப்போம் சமாளிப்போம்னு சொல்றாரு என்ன சமாளிச்சிருக்காரு இன்னைக்கு இத்தனை ஜனங்க பாருங்க நீங்க எல்லாரும் இது பிரஸ் பீப்புள் அரசு கவனத்துக்கு கொண்டு போகணும் இப்போ இப்ப முதலமைச்சர் இங்க விழுப்புரம் மாவட்டத்துக்கு வந்திருக்காரு சந்தோஷம் ஆனா இன்னைக்கு நாங்க ஆளுங்கட்சியும் இல்லை எதிர்கட்சியும் இல்லை இருந்தாலும் எங்க கட்சி நிர்வாகிகள் எங்க மாவட்ட செயலாளர் வெங்கடேஷ் எங்க கிளை செயலாளர் எங்களுடைய ஒன்றிய நகர் நடக்கிற பேரூர் அத்தனை பேரும் நிர்வாகிகள் தொண்டர்கள் அவங்க சொந்த உழைப்பில் சம்பாரிச்ச காசை இன்னைக்கு மக்களுக்கு இன்னைக்கு நாங்கள் உதவி பண்ணிக்கிட்டு இருக்கோம் இன்னைக்கு அஞ்சு பத்து வீடு இங்கே வந்து இடிஞ்சிருக்கு அந்த வீடெல்லாம் நான் நேரடியாக போய் பார்த்தேன் ரொம்ப ரொம்ப மனசுக்கு கஷ்டமாக இருக்குங்க எந்த விதமான திட்டமிடலோ தொலைநோக்கு பார்வையோடு மக்களை இந்த இருந்து காப்பாற்றுகின்ற எந்த ஒரு திட்டமும் இன்னைக்கு திமுக அரசு செய்யலன்றது தான் என்னுடைய உண்மையான கோபம் நிச்சயமாக இதெல்லாம் வந்து மாறும் வெறும் வாயில வார்த்தை ஜாலங்களில் வந்து மக்களை ஏமாற்ற முடியாது அவங்க எங்கேயோ ஒரு ரூம்ல உட்காந்துக்கிட்டு பேசிட்டு இருக்காங்க இன்னைக்கு வர்றாரு மெயின் ரோட்லேயே போறாரு அப்போ இந்த மாதிரி உள்ள வந்தால் தானே மக்கள் எவ்வளோ கஷ்டப்படுறாங்கன்னு தெரியும் ஆனால் இன்னைக்கு வந்து இது தவறான ஒரு விஷயம் இதெல்லாம் சரி செய்யாத ஒரு அரசு சட்டம் ஒழுங்கு ஸ்டாஸ்மாக்கு போதை வேலை இல்லை இதில் தான் இன்னைக்கு தமிழ்நாடு இருக்குது எங்கே பார்த்தாலும் கனிம வள கொள்ளை இன்னைக்கு லஞ்சம் ஊழல் இதில் தான் த இந்த அரசு நிற்குதே ஒழிய உண்மையில் வாக்களித்த மக்களுக்கு கொடுத்த வாக்குறுதியை இதுவரைக்கும் நிறைவேற்றலை என்பது தெல்ல தெளிவாக இங்கே மக்களையும் இந்த கிராமங்களையும் பார்க்கும்போது தெரிகிறது இது அத்தனை மக்கள் சார்பாக இந்த அரசை நாங்கள் வன்மையாக கண்டிக்கிறோம் இந்த நிலை மாறணும் உறுதியாக இன்னும் ஒன்றரை வருஷம் தான் இருக்குது உங்கள் முடிய ஏதாவது மக்களுக்கு நல்லது செய்ய என்றால் இரண்டாயிரத்தி இருபத்தி நிச்சயம் மக்கள் புரட்சி வந்து மிகப்பெரிய ஆட்சி மாற்றம் வரும் என்பதில் எந்த மாற்று கருத்துமே இல்லை எப்படி வெறும் வாய்ஜாலங்களாலயோ ஃபோட்டோ ஷூட்னாலேயோ விளம்பரத்தினாலேயோ மக்கள் கஷ்டம் தீந்துராதுங்க உண்மையிலே திட்டமிடல் தொலைநோக்கு பார்வை எல்லாவற்றையும் அதிகாரிகள் ஆட்சியாளர்கள் வந்து திட்டமிட்டு இதை செயல்படுத்தணும் ஏன்னா இந்த டிசம்பர் மாதம் இதோ இந்த ரெண்டு நாள் மழை போயிடுச்சுன்னு நினைக்க வேண்டாம் இன்னும் இந்த டிசம்பர் மாதம் முடிகிற வரைக்கும் மழை இருக்குது அட்லீஸ்ட் இப்பையாவது இந்த கும்பகர்ண தூக்கத்திலிருந்து திமுக விழித்தெளிந்து மக்களுக்கு நிச்சயமாக காப்பாற்றணும்னு நான் கேட்டுக்கிறேன் நம்மளே இன்னைக்கு கிருஷ்ணகிரி மாவட்டம் நான் ஆய்வு பண்ண இன்னைக்கு விழுப்புரம் மாவட்டம் வந்திருக்கோம் மறுபடியும் எல்லா இடத்துக்கும் போக போறோம் நீங்க சொன்ன மாதிரி சாலைகள் துண்டிக்கப்பட்டிருக்கு மின்சாரம் துண்டிக்கப்பட்டிருக்கு எங்கேயுமே மக்களுக்கு தேவையான அத்தியாவசிய பொருட்கள் கிடைக்கல இருந்தே வெளியே வர முடியாத நிலைமை இன்னைக்கு சென்னை மட்டும் கிடையாது ஒட்டுமொத்த தமிழ்நாடே இன்னைக்கு இந்த ரெண்டு மூணு நாள் மழையில பாதிச்சிருக்கு இதே இன்னும் ஒரு ஒரு மாசம் தொடர்ந்தால் தமிழ்நாட்டின் நிலைமை என்ன அப்படின்றத நான் இதுக்கு தான் நான் திட்டமிடல் வேண்டும் ஏன் இந்த ஆட்சி எத்தனை அதிகாரிகள் எத்தனை எத்தனை அமைச்சர்கள் எம்எல்ஏ நிர்வாகிகள் எல்லாம் இருக்காங்க என்ன பண்றாங்க நாங்க வந்து அரிசி பருப்பு கொடுக்குறோம் அத்தியாவசிய பொருள் கொடுக்குறோம் காய்கறி கொடுக்குறோம் வீடுகள் உடைஞ்சவங்களுக்கு நிதி கொடுக்குறோம் இதே தான் இன்னைக்கு முதலமைச்சரும் பண்ணுறாருன்னா அப்புறம் அவர் எதுக்கு முதலமைச்சரா இருக்கணும் அதை எல்லாம் மக்கள்கிட்டேயே கொடுத்துட்டு போயிடலாமே மக்களே இந்த பட்டம் பண்ணுறாங்க போதையை போனாதீங்க என் மனசு ரொம்ப கஷ்டமாக இருக்குது அதுக்கு துணை போகாதீங்க யார் துணை போறா அவ்வளோ நீங்கள் ஃபீல் பண்ணுற முதல்வரே உங்கள்கிட்ட வேண்டுகோள் வைக்கிறேன் யாரும் நீங்கள் வந்து போதைக்கு துணை போகாதன்றீங்களே ஒரு கையெழுத்துல அந்த தாஸ்மாக இருந்து அப்புறப்படுத்த முடியும் ஏன் அதை செய்ய மாட்டேங்கிறீங்க அதை விட்டுட்டு வெறும் வீர வசனங்களோ டைலாகோ ஃபோட்டோ ஷூட்டோ படுக்கிறதுனால எதுவும் மாற போகிறது இல்லை நிச்சயமாக தமிழ்நாட்டுக்கு ஒரு விடிவு காலம் வரணும் அப்படின்றத அட்லீஸ்ட் மக்களும் உணரணும் இந்த ஆட்சியாளர்களும் உணரணும் நான் கேட்டுக்கிறேன் இது இன்றைக்கே அவர் அடிக்கடி சொல்கிறது என்ன நான் டெல்டாக்காரன் தான் டெல்டாக்காரன் பெருமையாக சொல்கிறாரு ஒட்டுமொத்த டெல்டா இன்றைக்கி பாதிச்சுருக்குங்க எல்லாம் தஞ்சை திருவாரூர் நாகை மயிலாடுதுறை எல்லா ஊரும் அத்தனை விளைநிலங்களும் நலங்களும் இன்னைக்கு தண்ணீர்ல மூழ்கி இருக்கு விவசாயிகள் இன்னைக்கு கஷ்டப்பட்டு செஞ்ச விவசாயம் முற்றிலும் அழிஞ்சிருக்கு அதனால என்ன சொல்ற நீங்க போங்க போய் டெல்டாக்காரன் வெறும் வீர வசனம் பத்தி பற்றில போய் விவசாயிகளை சந்திங்க எந்த அளவு விவசாயிகள் பாதிச்சிருக்காங்க மக்கள் பாதிச்சிருக்காங்கன்னு பார்த்து உடனடியாக விவசாயிகளுக்கும் பாதிக்கப்பட்ட மக்களுக்கும் உடனடி நிவாரணத்தை இந்த அரசு வழங்க வேண்டும் என்று மக்கள் சார்பாக நான் கேட்டுக்கிறேன் இன்னைக்கு நாங்க அறிக்கை கொடுத்துருக்கோம் நிச்சயமாக உடனடி தீர்வு அனைத்து விவசாயிகளுக்கும் மக்களுக்கும் கிடைக்கணும்னு சொல்லி நான் கேட்டுக்கிறேன் தேங்க் யூ தேங்க்யூ